Kalyanamalai கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஹரிஷ் கண்ணா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஸ்ரீனிவாசன், அம்மா சுமதி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்க, ஹரிஷ் கண்ணாவை பற்றியும் சொல்லுங்கள்.
என் பையன் வந்து டிப்ளமாவும் பி மியூசிக் முடிச்சுட்டு மியூசிக் டீச்சராக சென்னையில் ஒர்க் பண்ணுறான்.
சரி, ஓகே ஓகே, சரி,
நாங்கள் தஞ்சாவூரில் இருக்கோம். அது இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் டீச்சராக இருக்கான்.
ஓகே, சரி,
அவனுக்கு ஏற்ற பொண்ணாக நல்லபடியாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
வெரி குட், ரைட், ஓகே,
நாங்கள் ஐயர் வடமாள் பிரிவை சேர்ந்தவர்கள்.
சரி சரி,
ஸ்ரீவத்ச கோத்திரம். அந்த கோத்திரம் இல்லாத பெண்ணாக கிடைச்சா போதும்.
வெரி குட். சொல்லுங்கம்மா.
பையன் வந்து கீபோர்ட், கிட்டார், வயலின் மூணும் சொல்லித்தரான்.
சரி,
லண்டன் காலேஜு, ட்ரினிட்டி காலேஜுக்கு வந்து கிரேட் எக்ஸாமுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் கொடுத்து அனுப்பி விட்றான் குழந்தைகள.
ஓ ரைட் ரைட்,
ஆமாம், பிராமினில் எந்த சப்காஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பொண்ணு
சரி. மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் உள்ள பெண்ணாக இருந்தால் நல்லது.
நல்லது. ஆனால் இல்லாட்டாலும் அவள் வேலையை அவள் பார்த்துன்னு அப்படியே போகட்டும். அவ்வளோதான்.
சரி, ஆகிடும், கட்டாயமாம்மா, கட்டாயமாக ஆகிடும்.
உங்களோட ஆசீர்வாதம் வேணும், அவ்வளோதான்.
ஹரிஷ் கண்ணாவுக்கு ஒரு நல்ல பெண் மனைவியாக, உங்களுக்கு சிறந்த மருமகளாக கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துட்டேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஹரீஷ் கண்ணா வயது 34, பேச்சுலர்ஸ் ஆஃப் மியூசிக் முடித்தவர், இசை ஆசிரியராக பணியாற்றுபவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ஹரீஷ் கண்ணா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 1038571. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஸ்வேதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1065882. பிடெக் பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷ்னல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. ஸ்வேதா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் மணிகண்டன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1016705. பிடெக் மேலும் MBA பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டெப்டி மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. மணிகண்டன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
33 ஆண்டுகளுக்கும் மேலாய் தங்கமயில் ஜுவல்லரி தமிழகமெங்கும்.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 26, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 22 வயது முதல் 25 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077704. கல்யாண மாலை ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று மயிலாடுதுறை ரத்னா திருமண மஹாலில் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். 100% ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
அட்லாண்டா தமிழ் மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் Atlanta sirappu peacharangam அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை சென்ற வார தொடர்ச்சி. அடுத்ததான் நாம் எடுத்திருக்கிறது பொருளாதாரம். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு மாசம் இஎம்ஐ கட்டலைன்னா என்ன நடக்கும், ஒரு சின்ன பொருளாதார குற்றம் நடந்தால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கின்றது என்பதை பற்றியெல்லாம் எங்களை விட நீங்கள் அதிகம் அறிந்தவர்கள். அதனால் பொருளாதாரம் அயல் மண்ணில் எத்தனை அவசியம் என்பதை பேசுவதற்காக சிந்து வெங்கடாச்சலம் அவர்கள் வருகின்றார்கள். ஃபினான்ஷியல் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் மேலே ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு தொழிலாக தன்னுடைய வாழ்வினுடைய ஒரு அங்கமாக வைத்து கொண்டிருப்பவர்.
தமிழ் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. அது வந்து ரொம்ப பெரிய பாராட்டுதலை தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது மாதிரி சகலகலா வல்லியாக இருக்கும் சிந்து வெங்கடாச்சலம் பொருளாதாரத்தை பற்றி.
தெவிட்டாத தமிழ் மொழி, குறைவில்லாத கலாச்சாரம், பல நேரங்களில் பாசத்தாலும் சில நேரங்களில் பிரச்சனைகளாலும் பந்தாடிய உறவுகள், திரும்பிய பக்கமெல்லாம் திணற அடித்த விருப்ப உணவுகள், பழக்கப்பட்ட சூழல், இலகுவான மனநலன், இத்தனையும் கிடைத்த இந்திய திருநாட்டை விட்டு இந்த அமெரிக்கா வந்தது எதுக்காக கண்ணே? விட்டமின் பாவுக்காக. இந்தியாவிலிருந்து பொட்டியை கட்டும்போது அட்லாண்டாவிற்கு போய் உறவுகளை வளர்ப்பேன், மனநலனை மேம்படுத்துவேன்லாம் யாராவது கிளம்பி வந்திருக்கீங்களாங்க? சம்பாதிக்கன்னு அயல் நாடு வந்தவங்கெல்லாம் ஒரு ஓ போடுங்களேன். That's all your honour. காசு பணம் துட்டு மணி, ஒரே நோக்கம், ஓஹோன்னு வாழ்க்கை. அதானங்க யதார்த்தம். எந்த ஒரு நோக்கத்திற்காக ஒரு இடத்திற்கு பயணிக்கிறோமோ அதன் மேல்தான் நம் நாட்டம் இருக்கும், இருக்க வேண்டும். சபரிமலை போகிறது சாமி கும்பிடுறதுக்கு, கோவா போகிறது சரக்கடிக்கிறதுக்கு. அந்த டெஸ்டினேஷன் தெளிவு இருக்கணும்லங்க. சொத்து பத்தை விற்று கடனை உடனே வாங்கி அயல் நாட்டுக்கு அப்பீட் ஆகிறதே பொருளை ஈட்டுறதுக்கு. அதையே இழந்துட்டா பின் இங்கு வந்ததன் பொருள் தான் என்ன? அட ஒரு பேச்சுக்கு உங்க மேலூர் மாமா போனை போட்டு என்ன மாப்பிள்ள அமெரிக்கா எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறாருன்னு வைங்க. பேங்க்ரப்சி ஆகி போச்சு மாமா, தெருவில் நிற்க, ஆனால் மொழியையும் பண்பாட்டையும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், மனநலனுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை சொல்லித்தான் பாருங்களேன். மாமா வாயால சிரிக்க மாட்டாரு. கேட்க வந்த திருவிழா காசை கூட கேட்காம காலை கட் பண்ணிட்டு ஓடிடுவாரு. பொருளாதாரத்தை ஏன் அயல் நாட்டில் இழக்கவே கூடாதுன்னு பார்ப்போம். அமெரிக்காவில் மாளிகை போல் வீடுகளில் வசிக்கிறார்கள், உண்மைதான். ஆனா அந்த மாளிகை எங்களை மார்க்கேஜ் எனும் கேஜிற்குள் 30 வருட கடனாளியாக சிக்க வைத்திருக்கிறதே. நித்திய கண்டம் பூரண ஆயுசுன்னு இருக்கிற ஐடி வாழ்க்கையில தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்க லே ஆஃப் கத்தி என்னைக்கு கழுத்தை பதம் பார்க்குமோன்னு அச்சத்திலேயே ஒவ்வொரு மாசத்தையும் ஓட்டுறோம். இந்தியாவில் லே ஆஃப் இல்லையா? நாங்க கட்டாத இஎம்ஐயா கட்டுறீங்க. ஆனா 1-2 மாசம் இஎம்ஐ கட்டலைனாலும் வீட்டை விட்டு வேணா வெளியேறும் நிலை வரலாம். நாட்டை விட்டே விரட்டப்படும் பயம் இருக்கிறதா உங்களுக்கு? எங்களுக்கு இருக்குங்க. மாச செலவையே சமாளிக்க முடியாத உனக்கு கிரீன் கார்டு எதற்குன்னு எங்க ஊரு ஜி கேட்டார்னா இப்படி பதட்டத்திலேயே இருப்பவன்ட்ட போய் கேளுங்க. மார்ட்கேஜை கூட விடுங்கங்க. மாச செலவில் மார்ட்கேஜ், ஹெல்த் கேர், க்ரோசரிஸ் லிஸ்டில் கோஃபண்ட்மியையும் சேர்க்கிற கொடுமையான காலத்தில் இருக்கோம். அனிதா பேசும்போது கூட சொன்னாங்க, 40-45 வயசு பிரெட் வின்னர், திடீர் முடிவு. இந்தியாவிலிருந்து ஆசை மகள் மகன் குடும்பத்தை பார்க்க வந்த இடத்தில் பெற்றோருக்கு உடல்நிலை சிக்கல், மழை போல மருத்துவ செலவு, உடனே ஒரு கோஃபண்ட்மி அக்கவுண்ட், கிரவுடு ஃபண்டிங். நம்மளை சுற்றி நடக்கிறது தானே. இந்தியாவில் இருந்தால் நிலத்தை வைத்தோ நகையை வைத்தோ சமாளிக்கலாம், இல்லை சொந்தக்காரங்க 1-2 பேர் உதவுவாங்க. ஆனால் திக்கு தெரியாத இந்த அயல் நாட்டில் முகம் தெரியா மனிதர்களிடம் யாசிக்க வைக்கும் இக்கட்டான நிலைமை சொல்லவில்லையா? இழக்கவே கூடாதது பொருளாதாரம் தான் என. முதல்ல கொஞ்சம் ஜெயிக்க வைக்கிற மாதிரி ஆசையை காட்டிட்டு பூரா காசையும் புடுங்கிடுவாரே பிதாமகன் சூர்யா. அந்த விளையாட்டுக்கும் வெளிநாட்டு வாழ்க்கைக்கும் வித்தியாசமே இல்லை. அப்படி ஒரு நேக்கான உருட்டு இந்த அமெரிக்காக்காரன் உருட்டு. 12வது வரைக்கும் படிப்புக்கு கூட 10 காசு வாங்க மாட்டானுங்க. ஓசி எஜுகேஷன் என்ன, ஸ்கூல் பஸ் என்ன, பப்ளிக் ஸ்கூலுக்குள்ளேயே பல பலன்னு ஜிம் என்ன, லைப்ரரி என்ன, அடடடடடா இவ்வளோ நல்லவங்களாடா நீங்கன்னு நமக்கே கண்ணு வேர்க்கும். சேர்த்து வச்சு உருவானுங்க பாருங்க. காலேஜ் வந்ததும் பாதிக்கப்பட்டவங்க, அதுவும் உங்க புள்ள டாக்டருக்கு படிக்கலாம் ஆசைப்பட்டுச்சுன்னா முடிஞ்சு உங்க கதை. அது டாக்டர் படிக்கிறதுக்குள்ள நீங்க 7-8 தடவை ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி வந்துருவீங்க. ஸ்ட்ரெஸ். அடங்கப்பா, இந்த ஃபாரின் யானைக்கு நம்மளால தீனி போட்டு ஆகாதப்பா, நான் இந்தியாவை பார்த்து போறேன், கிளம்பிட முடியுமா? வாய்ப்பே இல்லை. நம்ம பெத்த ரத்தினங்க பிறந்த இந்த நாட்டை விட்டு ஒரு இன்ச்சு கூட நவராதுங்க. இங்கேயே தான் படிக்க வைக்கணும், இங்கேயே தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். படிப்பு, வேலை, கல்யாணம்னு அதுங்க பொழப்புக்கு நம்ம பொழப்பத்து போய் ஊர் ஊரா ஓடணும். இதுக்கு நடுவுல நாயகன் கமல் சொல்ற மாதிரி 4 காசு சேர்க்கறதுக்கு சாவணும். இப்படி திரும்பி போக இயலாத திரிசங்கு சூழலில் சிக்கி கொண்டதாலேயே பொருளாதாரத்தை இழக்காமல் இருப்பது அயல் நாட்டு வாழ்வில் அத்தியாவசியமாகிறது. சம்பாதிச்சதை பாதுகாக்கத்தானங்க இன்சூரன்ஸு. எனக்கு என்னமோ இந்த நாட்டில் இன்சூரன்ஸ் கட்டுறதுக்காகவே சம்பாதிக்க போற மாதிரி ஒரு ஃபீலிங்கு.
Health insurance, life insurance, auto insurance, disability insurance, வீட்டு இன்சூரன்ஸு, விளக்கமாட்டு இன்சூரன்ஸு, லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டே இருக்கு. அதாவது நமக்கு தான் வந்து அதிர்ஷ்டம் அம்பாசிடரில் வந்தால் பிரச்சனை ஃப்ளைட்டில் வரும். ஒரு மாதம் இன்சூரன்ஸ் எடுக்காமல் விட்டீங்கன்னா கேரண்டியாக அந்த மாதம் சனி நம்ம ஜாதகத்தில் ஜல்சா டான்ஸ் ஆடும்.
அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதது பொருளாதாரத்தை. கலகலப்போடு தொடர்கிறார் அமெரிக்கா வாழ் திருமதி சிந்து வெங்கடாச்சலம் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் கார்த்திக் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா தங்கராஜ், அம்மா லக்ஷ்மி பிரபா, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு 3 பசங்க சார்.
சரி,
நான் சமையல் கான்ட்ராக்ட் எடுத்து செய்வேன்.
Very good.
ஆரி வைசால்.
சரி,
எங்கள் இதிலே பொண்ணு கிடைச்சா சந்தோஷம்.
Very good. மருமகள் எப்படி வேணும்?
வேலை பெங்களூரில் IT company படிச்சு இருக்கிறாப்புல.
சரி. சரி
அங்கே இருந்தாலும் சரி, இங்கே சேலத்தில் இருந்தாலும் சரி, பொண்ணோட இஷ்டம்.
சரி, சரி,
இங்கே 3 நாள் அங்கே வேலை செய்வாப்புல, 3 நாள் இங்கே வருவாப்புல.
சரி, சரி,
அதனால் எங்கே இருந்தாலும் பொண்ணு எங்களுக்கு ஓகே.
ஓகே, சொல்லுமா நீங்கள்.
எனக்கு பொண்ணு இல்லை, 3 பையன்தான்.
சரி.
ஃபஸ்ட்டு பெரிய பையன், ரெண்டாவது ட்வின்ஸு.
சரி.
3 பேருமே வேலைக்கு போயிட்டுருக்காங்க, படிச்சிட்ருக்காங்க. 3 பேருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிச்சிருக்கிறாங்க.
சரி. சரி,
நல்ல பொண்ணாக அமைஞ்சால் என் பையனுக்கு பார்த்துக்கிற பொண்ணாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நல்ல விஷயம். கார்த்திக், என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
Yes sir. BE computer science படிச்சிருக்கேன்.
சரிப்பா.
3D ஜேர்னலிஸ்ட்டாக பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, ஃபிலிமுக்கெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்கன்னு போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் sir. Yes sir.
Very good, right, okay.
பெங்களூரில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ பெங்களூர்லேயே செட்டில் ஆகிற மாதிரி என்ன.
Very good. உடனடியாக உங்களுக்கு ஒரு நல்ல பெண் கிடைக்கணும், சிறந்த மருமகள் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
டி கார்த்திக், வயது 27, BE computer science முடித்தவர். பெங்களூரில் IT துறையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். கார்த்திக் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 983732. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
Kalyanamalai நிகழ்ச்சியில் உஷா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1064064. MTech பண்ணியிருக்கிறாங்க. UK ஆக்ஸ்ஃபோர்டில் ஆப்ரேஷன்ஸ் சூப்பர்வைசிங் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. உஷா எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் கார்த்திக் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 36. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 951157.
வணக்கம், நான் கார்த்திக். நான் பிஇ படிச்சிருக்கேன் எம்ஐடியில், ஐஐடி பாம்பேயில் எம்பிஏ பண்ணியிருக்கேன். இப்போ அக்சென்சர் பிஸ்னஸ் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு வரப்போகிற வரன் நல்லா படிச்சிருக்கணும், என்னோட குடும்பத்தோட நல்லா அனுசரித்து போகிற மாதிரி ஒரு நல்ல வரன் எதிர்பார்க்குறேன்.
கார்த்திக் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி மெக்டொனால்ட்ஸ் ரோட் பிரீஸ் ரெசிடென்சியில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். மாலை 5 மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான pattimandram. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராஜபாளையத்தில் முதல் முறையாக பிரம்மாண்டமாய் தென்காசி ரோடு ஆனந்தா கார்டனில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு திரு ராஜா, திருமதி bharathi baskar பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்ற படப்பிடிப்பு. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Atlanta Tamil மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் Atlanta sirappu peacharangam அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை தொடர்கிறது.
தாய்நாடு சார்ந்த பல விஷயங்களை இழந்து விட்டுத்தான் வாழ்ந்து வருகிறோம் இந்த அந்நிய தேசத்தில். நம்ம எல்லாருமே அதுக்கு சாட்சி. அதுக்காக இந்தியா திரும்பி போயிட்டோமா? ஆனால் பொருளை இழந்திருந்தால் பல பலன்னு புடவையை கட்டிட்டு பொழுதுபோக்குக்கு kalyanamalai பார்க்க வந்திருப்பீங்களா? இந்தியாவில் இருக்கவங்கள ஜிஎஸ்டி அதிகம் பாதிச்சிருக்குன்னு தெரியும். இந்தியாவுக்கு ஜிஎஸ்டி மாதிரி அயல் நாட்டில் இருக்கவங்கள பாதிக்கிற ஒரு டீ இருக்கு, அது அசிடிட்டி ஆர் ஸ்டொமக் பர்ன். உனக்கு என்னம்மா, நீ ஃபாரின் வாழ்றீங்க ப்ரோ, வாழ்றீங்க சிஸ் அப்படின்ட்டு வாட்ஸ்அப்பில் வந்துடுறாங்க. வாழாம பின்ன நான் என்ன ஜடமா, இல்லை நீங்கள் என்ன பேய் பிசாசா? அரசாங்கத்திட்ட சொல்லி இவங்களெல்லாம் மொத்தமாக பிளாக் பண்ணி வைக்க முடியாதா? இந்த வாழ்ந்து காட்டணுங்கிற கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் இருக்கு பாருங்க, முடியலை. வீடு, காரு, வெக்கேஷன்னு ஒரு வே ஆஃப் லைஃப்க்கு பழகிட்டா you have to keep maintaining that life style. வேலை போயிடுச்சு, ரிட்டையர் ஆயிட்டேன்னு எல்லாம் டொமால்னு லெவலை இறக்க முடியாது. இறுதியா இன்ஜினியரிங் முடிச்சதுமே வீசா எடு கொண்டாடுன்னு இப்பெல்லாம் கொத்து கொத்தா வெளிநாட்டுக்கு கிளம்பி வந்துடுறனால இந்த ஊர்லையும் அண்ணன் தங்கச்சி அத்தை மாமான்னு சில சொந்தங்கள் சூழ இருக்கும். அப்படி ஒரு உறவு வீட்டில் ஒரு எமர்ஜென்சின்னு வைங்க, நீங்கள் போய் தம்பி உடம்புன்னு இருந்தால் முடியாமல் வரத்தான் செய்யும், அக்கா இருக்கேன், மாமா இருக்காங்க, மற்றும் நம் உறவினர்கள் எல்லாம் இருக்காங்க, பிறந்தவெல்லாம் ஒரு நாள் போவத்தானே வேணும், பைசா நவுட்டாம பேச்சு மட்டும் பேசுனீங்கன்னு வைங்க, கஷ்டத்தில் இருக்கவன் கல்லை கொண்டு அடிச்சு உங்களை துரத்தி விட்டுருவான். அதுவே ஹாஸ்பிட்டல் பில்லை முழுசா கட்டி விட்டுட்டு ஒன்றுமே பேசாம கையை பிடிச்சி 2 நிமிஷம் நின்றுட்டு வாங்க, அந்த உதவி கொடுக்கும் பலமே தனி. சோறு முக்கியம்தான் குமாரு, ஆனா அந்த சோறை வாங்குறதுக்கே காசு முக்கியம் குமாரு. வெளியூர் ஆட்டக்காரவங்கெல்லாம் என்ன வேணாலும் பேசலாம், ஆனா உள்ளூர் உருட்டு தான் உண்மையான உருட்டு. எந்த நாட்டிலுமே இழக்கக்கூடாதது பொருள். அதிலும் அயல் நாட்டு வாழ்க்கையின் ஆரம்ப புள்ளியாக மட்டும் இல்லாமல் அதை செலுத்தும் அச்சாணியாகவும் இருப்பது பொருள். மொத்தத்தில் அயல் நாட்டு வாழ்வின் ஆதாரமே பொருளாதாரம் தான் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
உங்க ஊர் 3 பேர் பேசியாச்சு. இந்த மண்ணில் இருந்து கொண்டு இத்தனை சிறப்பாக பேசிய இந்த மூவருக்கும் தமிழகத்திலிருந்து வந்திருக்கும் எங்கள் சார்பில் வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். சின்னதா வந்து நின்னாங்க, ஆனா சிந்து வந்து அவங்க பேசினது எவ்வளவு தூரம் உங்களுக்கானது என்பது உங்களுடைய கரவொலியிலிருந்து புரிந்தது. அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளூர் உருட்டு தான் உருட்டுனாங்க, அதுக்காக தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்களை அப்படியே அமிச்சிட முடியுமா என்ன? அவர்கள் சொன்னதில் ஒரு விஷயம் மிக முக்கியமான ஒரு விஷயம், பொருளாதாரத்திற்காகத்தான் வந்திருக்கிறோம், கரெக்டு தான். ஆனால் சொந்த மண்ணில் நீங்கள் யாருமே இல்லாமல் எத்தனையோ வயதானவர்கள் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அவர்களை பற்றின கவலை அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் எப்பொழுதுமே உணர்ந்தது உண்டு. ஆனால் என்ன ஒரு விஷயம், டிக்கெட்டோட விலை, இங்கே இருக்கிற தட்பவெட்பம், இதெல்லாம் வச்சு பார்த்தா எப்போ பார்த்தாலும் அம்மா அப்பா இங்கே வர முடியல, நீங்களும் அந்த ஊருக்கு போக முடியல, அதுக்காக விட்டுடவா முடியும்? உறவுங்கிறத பேணி பாதுகாக்க வேண்டாமா? அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத யார் சொல்ல முடியும்? pulavar ramalingam தான் பேச முடியும். மிகச்சிறந்த பேச்சாளர், 50 ஆண்டுகளாக தமிழ் கூறும் நல்லுலகிற்கு நல்ல கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கும் நல்லாசிரியர் விருது பெற்ற pulavar ramalingam அவர்களை உங்கள் வாழ்த்துக்களோடும் கரவொலியோடும் அழைக்கின்றேன்.
அட்லாண்டாவில் இருக்க இல்லை, அயல் மண்ணில் இருக்கிற பொதுவாக இருக்கிற அத்தனை பெண்களையும் பார்த்து நான் கொஞ்சம் மனசு கொஞ்சம் சங்கடப்பட்டது. பாவம் அந்த பெண்கள், ஒரு சண்டை போடுறதுக்கு நாத்தனார் கிடையாது, மாமியார் கிடையாது. இந்த நாத்தனாரும் மாமியார் இல்லாதனால நம்மால் தான் ஏன் மாட்டின்னு முழிக்கிறான்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.